ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். கரும்பு சாப்பிட்டுட்டீங்களா? கரும்பு கரும்பு மாதிரி வாழ்க்கையை நம்ம ரசித்து சாப்பிடலாங்க. வாங்க, நான் விளக்கம் சொல்கிறேன். தலைவிரித்தாடும் அந்த தோகை, அதை வெட்டி களைஞ்சணும். தலைவிரித்தாடும் தோகையை வெட்டி களையணும்னா நமக்குள்ள தரித்திரத்தை வெட்டி களையணும். தரித்திரம் எதனால் வருது? சோம்பேறித்தனத்தால் வருது. அதை வெட்டி களைஞ்சிடணும். சரி, அடுத்து நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில் துன்பங்களும் கஷ்டங்களும் தொந்தரவும் நம்மளை சுற்றியே இருக்கும். கரும்பு உள்ள தோடு மாதிரி அதை உரித்து எடுத்து தூர போட்டுருங்க. ஓகே, அப்போ உள்ளே உள்ள கரும்பு சாறு இருக்குது. கரும்புல கரும்பு, அதாவது கரும்பு சாறு கரும்புல தான் இருக்குது. அதுதான் வாழ்க்கை. அதை நல்லா கடித்து சுவைச்சி அந்த சக்கையை தூக்கி வெளியே போட்டுட்டு சாறை மட்டும் உள்ளே இருக்குன்னா என்ன ஒரு சுவை. அதை மாதிரி வாழ்க்கையை ரசித்து தேவையானதை உள்ளே வாங்கி தேவையானதை நம்ம எடுத்துட்டு தேவையில்லாத தூக்கி தூர போட்டுட்டு சந்தோஷமாக வாழணும். ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற? கரும்பு மிஷினில் கொடுத்தா அரைச்சி சாரை தந்து கூட குடிச்சிட்டு போயிடலாங்களா? ஆஹா, வாழ்க்கை அப்படி இல்லை. என்ன, வாழ்க்கையை அனுபவித்து ரசித்து உழைத்து வாழணும். கரும்பு கடித்து சாப்பிட்ற மாதிரி. ஓகேவா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அருமையாக பொருந்தும். வணக்கம்.